طالب الرفق وجل الخير والسعد.
الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயக தோழர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். நாங்கள் இருவரும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அப்போது அவர்கள் ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வே மிக பெரியவன் என்று கூறினால் அவரது இறைவன் அவரை உண்மைப்படுத்தி வணக்கத்திற்குரியவர் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நானே மிக பெரியவர் என்று பதில் கூறுவான். ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையில்லை என்று கூறினால் வணக்கத்திற்குரியவர் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நானே தனித்தவன், எனக்கு இணை இல்லை என்று அல்லாஹ் பதில் கூறுகிறான். ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து, வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது என்று கூறினால் அல்லாஹ்வும் வணக்கத்திற்குரியவர் என்னை தவிர யாரும் இல்லை, எனக்கே அரசாட்சி உண்டு, எனக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹ்வும் கூறுவான். ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று கூறுவாரேயானால் வணக்கத்திற்குரிய அல்லாஹ் தவிர யாரும் இல்லை, எவ்வித திருப்புதலோ ஆற்றலோ அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்குகிறது, அல்லாஹ் அல்லாதவரிடம் இல்லவே இல்லை என்று கூறினால் அல்லாஹும் வணக்கத்திற்குரியவன் என்னை தவிர வேறு யாரும் இல்லை, என்னை கொண்டே தவிர எந்த ஒரு மாற்றக்கூடிய ஆற்றலோ சக்தியோ வேறு யாருக்கும் கிடையாது என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், பதில் கூறுகிறான். இது எதுக்கு இந்த பாடத்துல சொல்றாங்க? நமக்கு ஏற்படக்கூடிய வியாதிகளை கொண்டு நம் மனம் தளர்ந்து விடக்கூடாது. நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களை பற்றி ஒரு அச்சமோ ஒரு கவலையோ நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரு மனிதனை மௌத்தாக்குவதிலே நோயை விட அந்த நோயினுடைய அச்சம்தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. நோயினுடைய அச்சம்தான், அந்த பயம்தான் ரொம்ப. பயத்துல போய் ப்ரெஷர் செக் பண்ணா என்ன இருக்கும்? நார்மலா இருக்குமா? எகிரிக்கிட்டு தான் நிற்கும். இதுதான் உண்மை நிலவரம், இதுதான். அப்ப எப்பேற்பட்ட நிலைமை வந்தாலும் நம்ம மனம் தளராம அந்த ரப்பருடைய விஷயத்துல முழு தவக்கல் வைத்தவர்களாக, இதை கொடுத்தவனும் அவன் தான், இதை சரியாக்கக்கூடியவனும் அவன் தாங்கிற கான்செப்டை மனசுல ஆழமா பதிய வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த மருந்து மாத்திரை இந்த உலகத்துடைய மருத்துவர்களுடைய கவனிப்படலாம். ஆனா நோயை கொடுப்பவனும் அல்லாஹ்தான், அந்த நோயை குணப்படுத்துவதும் அல்லாஹ்தான் என்ற ஒரு நினைவு எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த உலகத்திலே அவர்களுக்கு மாதிரி ஒரு கொடிய நோய் யாருக்குமே கொடுக்கப்பட்டதில்லை. எப்படி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை போல இந்த உலகத்தில் யாருக்குமே கொடுக்கப்படலையோ, உலகத்தையே அரசாட்சி செய்தவர்களில் நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒருவர். அப்படி எப்படி ஒரு நபி ஒரு விஷயத்தை கொண்டு ஒரு தனி சிறப்பை அடைந்தாரோ, அதே மாதிரி இந்த உலகத்துல ஒருத்தருக்கு உச்சகட்டமான நோயை கொடுத்து அல்லாஹ் சோதிச்சான்னு சொன்னா அந்த நபி யாரு? அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் தான். அல்லாஹ் அல்லாஹ், உடம்புல துர்வாடை, உடம்பு முழுக்க புழு அரிச்சு போய் கிடக்கு, எப்படி இருக்கும்? சுகர் அதிகமா வந்து சும்மா ஒரு விரல்லையோ ஒரு கால்லையோ ஒரு உறுப்புலையோ வந்து அதை எடுத்துட்டாலே ஒரு பெரிய ஒரு நோய் வந்துட்ட மாதிரி ஃபீல் பண்றோம். ஆனா உடம்பு முழுக்க வியாதி. யாரெல்லாம் எனக்கு வந்து ஷிஃபாவை கூட ஒருக்கா கூட அவங்க கேட்டது கிடையாது, அதுக்காக வரதுறது கிடையாது. அவர்கள் இந்த விஷயத்துல நீங்க அல்லாட்ட கேளுங்க என்று சொல்லும் பொழுது, இது அல்லாஹ் பிரியப்பட்டு கொடுத்துருக்கிறான், இது எனக்கு வேண்டாம்னு எப்படி நான் சொல்ல முடியும்? இது எனக்கு எடுத்துருன்னு எப்படி நான் சொல்ல முடியும்? நல்லா இருக்கும்போது யா அல்லாஹ் என்ன நீ ஏன் நல்லா வச்சிருக்கிறேன்னு ஏதாவது கேட்டேன்னா அதை நல்லா அனுபவிச்சேன்ல, நல்லா என்ஜாய் பண்ணல, இப்போ அல்லாஹ் பத்து நோயை கொடுத்துருக்கிறான் என்பதாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு கட்டத்துல தான் அவர்களுடைய துவா நிவாரணத்துக்காக ஷிஃபாவுக்காக இப்படி கேட்டாங்க. எப்படி? யா அல்லாஹ், உன்னை நினைக்கக்கூடிய இந்த கல்பையும் உன்னை திக்ர் செய்யக்கூடிய தஸ்பீஹ் செய்யக்கூடிய இந்த நாவையும் இந்த நோய் தாக்கி விடாமல் என்னை என்ன செய்ய காப்பாற்றினாங்க. அல்லாஹ் அக்பர். இவ்வளவு பெரிய வியாதியை கொடுத்த அல்லாஹ் அல்லாஹ் தான் ஷிஃபாவாக்கணும். எப்படி? ஒரு கேணியில் இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்து என்ன செய்யுங்க, குளிங்கன்னு சொன்னா பல வருடத்துடைய சோதனை. இது சும்மா உடனே இல்லை, 2 நாள்ல 3 நாள்ல இல்லை, பல ஆண்டுகள் என்ன செஞ்சாங்க, இந்த நோயில தான் அவஸ்தைப்பட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாம் எல்லாம் ஒதுக்கிட்டாங்க, ஒதுக்கி வச்ச மாதிரி. யாருக்கிட்ட நெருங்கலை, குடும்ப செலவுக்கு இல்லை, மனைவி தான் வீட்டு வேலைக்கு வெளியில போயிட்டு வருவாங்க. இப்படித்தான் அவங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. ஆனா அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கட்டத்தில் அவர்களுக்கு என்ன செய்யறான், ஷிஃபாவை கொடுக்குறான். நிச்சயமா கொடுப்பான், அவன் தான் கொடுக்க முடியும். நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மருந்து மாத்திரை மருத்துவர்கள் இவர்களுடைய விஷயத்தில் பணம் காசுகள் மட்டும் நிறைய இருக்கு, எங்கனாலும் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் நம்முடைய உள்ளத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடவே கூடாது. ஏன்னா எவ்வளவுதான் கொட்டி கொட்டி செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அவன் கொடுத்த இந்த வியாதிக்கு என்ன செய்ய முடியாது, ஈடு கொடுக்க முடியாது. முடியுமா? முடியாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. நோய்வாய்ப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் ஷிஃபாவை தருவானாக. என்னிடத்திலே ஓதிய மாணவர் சென்னையில சைதாப்பேட்டையில, இன்னைக்கு அவர் வெளிநாட்டில் இருக்கிறாரு. அவர் மனைவியும் டாக்டர் தான், இவர் நல்ல உயர்ந்த ஜாப்ல தான் இருக்கிறாரு. என்னுடைய ஸ்டூடெண்ட்டு. என்னன்னே தெரியல, புள்ள தொழுகையாளி, நல்ல குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளை, நல்ல ஒழுக்கமான வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை. என்னன்னே தெரியல, திடீர்னு உடம்பு சரியில்லை. இவ பார்த்தா அவருடைய உடம்புல கேன்சருங்கிறது ஒன்று இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அந்த கேன்சருடைய பாதிப்பு தாக்கம் உடம்புல அதிகமாகிக்கிட்டே இருக்கு. உடம்புல எங்கெங்கெல்லாம் குத்தி எடுத்து பிள்ளைக்கு சோதனை பார்க்க முடியுமோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாவம், வாயில பாக்குறாங்க, பரடையில பாக்குறாங்க, முதுகுத்தண்டில் பாக்குறாங்க, பித்தட்டில் பாக்குறாங்க, எங்கெங்கெல்லாம் குத்தி குத்தி எடுத்து சோதனை பார்க்க முடியுமோ பாக்குறாங்க. இருக்குது, ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. உடம்புல இருக்கக்கூடிய நல்ல செல்களை எல்லாம் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சு இவங்க கொடுக்க வேண்டிய மெடிசனை கொடுத்து ஒரு 2-3 வாரம் புது செல்லுகளை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. அல்லா அல்லா அல்லா, எவ்வளவு பெரிய அவஸ்தை. மருத்துவமனைகளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்க்கணும், ஜிஹெச்ல போய் பார்க்கணும், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்களா போய் பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்க்கும்போது நோயாளிகளை நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு நன்மையான காரியம். இன்னொன்று, அவர்களுக்கு நாம் ஷிஃபாவுக்காக ஓதி ஊதி தைரியப்படுத்தக்கூடிய விஷயம். மூணாவது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆரோக்கியத்தினுடைய அருமை பெருமை. இது எல்லாமே அப்பதான் தெரியும்.
சுகரால காலையே இல்லாம வெட்டி படுத்து கிடக்கிறவரை பார்க்கும்போது தான் நம்ம காலுடைய அருமை நமக்கு தெரியுது. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். இந்த கால் உடம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு அதோட அருமை தெரியல. இந்த கையை உடம்போடு இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியல. ஆனா உடம்பை விட்டு தனியா வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் அப்பதான் அதோட அருமை தெரியுது. அவன் அல்லாஹ் நமக்கு கை கால் சுகத்தை கொடுத்திருக்கிறான். கண் பார்வை இல்லாம இருக்கிறாங்க, நமக்கு கண்ணு கொடுத்திருக்கிறான், பார்வை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு நியமத்துக்களை செஞ்சிருக்கிறான், எவ்வளவு நியமத்துக்கள், கொஞ்சம் நஞ்ச நியமத்துக்களா. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பாட்டுகளும் எப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள. நைட்டு சாப்பிட்டது காலையில வேற மாதிரி டிஸ்போஸ் ஆகுது. முத நாள் என்னென்ன சாப்பிட்டோமோ அது ஃபுல்லா நம்ம என்னவோ பிரிச்சு பிரிச்சு கலர் கலரா டிசைன் டிசைனா சாப்பிட்டோம். ஆனா வெளியில டிஸ்போஸ் ஆகும்போது ஒரே கழிவாக வெளியில வருது. நம்ம உணவுல போட்ட உப்பு முத கொண்டு என்னவாயிருது, அங்க செப்பரேட்டா பிரிக்கப்படுது. அங்க மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியை வயிற்றுக்குள்ள நடந்துகிட்டு இருக்குது. இல்லாட்டா நம்ம போடுற உப்பெல்லாம் எங்க போய் நிக்கணும்? உடம்புக்குள்ள ஏறி போய் நிக்கணும். ஆனா அதை ஃபுல்லா சிறுநீர்ல என்ன செஞ்சிருது, அந்த சால்ட்டு ஃபுல்லா வெளியில வந்துடுது. டேஸ்ட் மட்டும் நாக்குக்கு, சத்து உடம்புக்கு, சக்கை ஃபுல்லா வெளியில, உப்பு ஃபுல்லா வெளியில, கழிவு நீரா. எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இந்த உடம்புக்குள்ள அல்லாஹ் நடத்திக்கிட்டு இருக்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வளவு பெரிய நியமத்துக்களை கொடுத்திருக்கிறான், நம்முடைய உடல் உறுப்புகளுடைய ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம உணரணும்னு சொன்னா இது மாதிரி நோய்வாய்ப்பட்டவர்களை போய் பார்த்தா தான் தெரியும். யூரின் போறதுக்கு டியூப்பை போட்டு வச்சிருக்கிறாங்க, அப்படிதானே? அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். நீங்க எவ்வளவு ஈஸியா காலையில எந்திரிச்சோம், அப்படியே சல்லுன்னு போய் யூரின் போனோம், தண்ணியை ஊற்றி வாஷ் பண்ணி ஓடி செஞ்சுட்டு வந்து தொழுகைக்கு வந்துட்டோம். ஆனா அந்த யூரின் போறதுக்கு எவ்வளவு ஒவ்வொருத்தரும் மருத்துவமனைகளை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுதா? சாப்பிட முடியாம எவ்வளவு பேர் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுதா? அப்ப அல்லாஹ் இந்த நோயாளிகளை நாம் நலம் விசாரிப்பதன் மூலமாக, நோயாளிக்கு ஓதி பார்த்து துஆ செய்வதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய சிந்தனையை ஏற்படுத்துகிறார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க, இப்ப நோயாளிகளை போய் நலம் விசாரிங்க போங்க. இப்படியே நோயாளிகளை போய் பார்க்காம, மௌத்தா போனவங்களை போய் பார்க்காம, மௌத்துடைய சிந்தனை வர்றதில்லை, நோயை பற்றிய அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை வர்றதில்லை. ஒரு சிலர்லாம் மௌத்துக்கு பயம், மௌத்தான வீட்டுக்கு போறதில்லை, மையத்தை போய் பார்க்கறது இல்லை, உசுரோடு இருக்கிற வரைக்கும் அப்படி கொஞ்சம் குளம் இருப்பாங்க. ஆனா மௌத்தா போனதுக்கு அப்புறம் எங்க ஒட்டிக்கிட்டு நம்மளோட சேர்ந்து வந்துருமோங்கிற பயம்.
அப்ப மௌத்தானவங்களை போய் பாருங்க, உங்களுக்கு மௌத்து சிந்தனை வரும். உலகத்தினுடைய மோகம் கொஞ்சம் குறையும், உலக பற்று கொஞ்சம் குறையும், மறுமையினுடைய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கும். அதனாலதான் கபருக்கு போய் ஜியாரத்து பண்ணுங்கிறாங்க. கபராளிகளை போய் என்ன செய்யுங்க? ஜியாரத்து பண்ணுங்க. நமக்கு இப்படி ஒரு நாள் இதுதான் இறுதி, இதுதான் முடிவு, நாமும் ஒரு நாள் இதே போல மண்ணுக்குள்ள போறோம் என்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு உண்டாகும். அதே கான்செப்ட் தான் உங்களுக்கு இந்த நோய்வாய்ப்பட்டவர்களை போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தோட அருமை தெரியும். நீங்க அல்லாஹ்வுக்கு பயந்து என்ன செய்யல, அல்லாஹ் நீ என்னை எவ்வளவு ஆரோக்கியமாக வச்சிருக்கிற, உனக்கு நான் எவ்வளவு நன்றி செலுத்தணும். நல்லா இருக்கும் பொழுதே நம்முடைய எல்லா நல்ல பணிகளையும் செஞ்சு முடிச்சிடணும். குன்று நின்று குனிந்து நிமிர்ந்து தொழுகும் பொழுது நல்லா தொழுது முடிச்சிடணும். குனிய முடியல, நிமிர முடியல, அதுக்கப்புறம் தள்ளாடி தள்ளாடி வந்து சேர்ல உட்கார்ந்து தொழுகிறத விட நல்லா இருக்கும் போதே நின்று தொழுகிறோம் இல்லையா, இதுதான். இப்படிப்பட்டவருக்கு தான் சேர்ல உட்கார்ந்து வயசான காலத்துல தொழுகிறவர்களுக்கு நின்று தொழுகிற கூலியை கொடுப்பான். புரியுதா உங்களுக்கு? நல்லா இருக்கும் பொழுது யார் நல்ல விதமாக இளமையிலே ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது எல்லா அமல்களையும் செய்கிறாரு. ஆனா வயோதிகத்துல நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது பள்ளிக்கு வர முடியல, வீட்டுல படுத்த படுக்கையா கிடக்கிறாரு. ஆனா அந்தந்த நேரத்தில் பாங்கு சத்தம் கேட்கிறப்ப படுத்த படுக்கையிலே தொழுகிறாரு. இவருக்கு எல்லாம் என்ன நன்மையை கொடுக்கிறான்? இவர் ஆரோக்கியமா இருக்கும் பொழுது எப்படி பள்ளிக்கு நடந்து வந்து ஜமாத்தோடு தொழுதாரோ அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனை பற்றிய சிந்தனை, அவனை பற்றிய அச்சம், அவனுக்கு நாம் அடிமை, அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும் நிறைய உண்டு என்ற உணர்வுகளோடு ஒருவர் வாழ வேண்டும் என்று சொன்னால் இது போன்று திக்ருகளை, தஸ்பியாத்துகளை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இது போன்ற தஸ்பியாத்துகளை அதிகமாக ஓதி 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 ஊதிக்கொள்ள வேண்டும். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு ஓதி ஓதி ஊத வேண்டும் என்ற ஒரு செய்தியை நமக்கு சொல்வதோடு சொன்னாங்க. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு செய்தியை சொல்றாங்க. இது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, தன் நோயின் போது இதை ஒருவர் கூறி மௌத்தாகிவிட்டால் அவரை நரகம் தீண்டாது என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. நோயாப்பட்டிருக்காரு தான், ஆனா இதை ஓதி ஓதி ஊதிக்கிட்டே இருக்கிறார். தனக்கு என்னென்ன ஓதிக்கிட்டு இருக்கிறாரு? லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து, லா இலாஹ இல்லல்லாஹு லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று ஓதி ஊதிக்கிட்டே இருக்கிற நிலைமையில நோய் அப்படியே அதிகரிச்சு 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 அவர் மௌத்தாவே போயிட்டாருன்னு வைங்க. அல்லாஹ் அவருக்கு எப்படிப்பட்ட அந்தஸ்து கொடுக்கிறான்? சுபஹானல்லாஹ். இதை கூறி தன்னுடைய நோயின் போது ஒருவர் கூறி மரணமாகி விட்டால் அவரை நரகம் தீண்டாது. அப்படின்னு அவர் எங்க இருப்பாரு? சொர்க்கத்துல இருப்பார்.
அல்லாஹ் அக்பர். கிட்டத்தட்ட நோயாளிகள் நலம் விசாரிச்சு நிவாரணம் கிடைக்கும், அல்லாஹ் தருவோம், ஓதி ஊதுங்க அப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு வந்து இப்ப எந்த ஹதீஸ்ல வந்து நிப்பாட்டிருக்கிறாங்க? நோய் முத்தி போய் ஒருத்தர் மௌத்தா போயிட்டா அப்படிங்கிற ஸ்டேஜில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறாங்க. அப்படி மௌத்தா போற நேரம் அவருடைய நாவுல இந்த திக்ர், இந்த தஸ்பீஹாத்துகள் என்ன செய்யணும், வந்துகிட்டே இருக்கணுங்கிறாங்க. இப்ப அடுத்த சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? நோயாளியா இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு மட்டுமா கஷ்டம்? அவர் சார்ந்த குடும்பத்தினருக்கு கஷ்டம் இல்லையா? அவரை சார்ந்த குடும்பத்தினருக்கு வருத்தம் இல்லையா? அப்போ இங்கு நோயாளிகிட்ட பேசி விசாரிக்கிறது மாதிரி நோயாளியின் குடும்பத்தாரிடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, விசாரிங்க, ஆறுதல் சொல்லுங்க அப்படின்னு சம்பந்தப்பட்ட ஒரு ஹதீஸை சொல்றாங்க. என்ன சொல்ல வர்றாங்கிறது இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னும் எதை கேட்டவரோடு விளங்காமல் செய்யக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் புரிந்து கொள்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திஹி.